என்னுடைய முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டதுண்டு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. இருட்டு மனிதர்கள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. இங்கு என்றோ யாரும் கண்ணீர் விட்டு கதற வேண்டிய அவசியமே இல்லை. போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றன. கடலிலே குதித்து முத்தெடுக்காமல் ஒருவன் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்று அர்த்தம் அல்ல, முயற்சியிலே குறைவு என்று தானே அர்த்தம். மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை பாருங்களேன். ஆரம்ப புள்ளியிலே கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியாகத்தான். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவர்கள் பந்தய மைதானத்தில் பரிசினை பெறலாம். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை வாழ்க்கை என்ற பந்தயத்திலும் தொடர்ந்து காட்டாதவர்கள் பந்தய மைதானத்திலிருந்து பாதியிலேயே கிளம்பி போக வேண்டியது. அதுதான் வாழ்க்கை.